ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆசரிப்பு கூடாரம் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு என்ன பெயரிட்டார்? விடை ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டார். கேள்வி எண் இரண்டு. டேஸ் டேஸ் யாவரும் பாளையத்துக்கு புறம்பான ஆசரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள். விடை கர்த்தரை தேடும் யாவரும் பாளையத்துக்கு புறம்பான ஆசரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள். கேள்வி எண் மூன்று. ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்த வாலிபன் யார்? விடை நூனின் குமாரனாகிய யோசுவா. கேள்வி எண் நான்கு. எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எந்த வேலைக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள்? விடை ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். கேள்வி எண் ஐந்து. ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலில் கூட்டமாய் கூடின ஸ்திரீகளின் தர்ப்பணங்களினாலே உண்டாக்கப்பட்டது எது? விடை வெண்கல தொட்டி, வெண்கல பாதம். கேள்வி எண் ஆறு. ஆரோனும் அவன் குமாரரும் பரிசுத்த ஸ்தலத்திலே ஆராதனை செய்ய ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போதும் பலிபீடத்தண்டைக்கு சேரும் போதும் அக்கிரமம் சுமந்து அவர்கள் சாகாதபடிக்கு எவைகளை தரித்திருக்க வேண்டும்? விடை சணல் நூல் சல்லடங்களை தரித்திருக்க வேண்டும். கேள்வி எண் ஏழு. காளையை ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக கொண்டு வரும்போது ஆரோனும் அவன் குமாரரும் தங்கள் கைகளை காளையினுடைய டேஸ் மேல் வைக்க கடவர்கள். விடை காளையினுடைய தலையின் மேல் வைக்க கடவர்கள். கேள்வி எண் எட்டு. ஆட்டுக்கடாவின் மாம்சத்தையும் கூடையில் இருக்கிற அப்பத்தையும் ஆரோனும் அவன் குமாரரும் எங்கு புசிக்க கடவர்கள்? விடை ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலிலே புசிக்க கடவர்கள். கேள்வி எண் ஒன்பது. பாவ நிவிர்த்தி பணத்தை இஸ்ரவேல் புத்திரர் கையில் வாங்கி அதை ஆசரிப்பு கூடாரத்தின் திருப்பணிக்கு கொடுக்கும்படி சொல்லப்பட்ட அந்த பணத்தின் அளவு என்ன?
விடை அரை சேக்கல். கேள்வி எண் பத்து. டேஸ் நாட்கள் நிறைவேறும் வரைக்கும் ஏழு நாள் ஆசரிப்பு கூடார வாசலை விட்டு புறப்படாதிருங்கள். விடை பிரதிஷ்டையின் நாள் நிறைவேறும் வரைக்கும் ஏழு நாள் ஆசரிப்பு கூடார வாசலை விட்டு புறப்படாதிருங்கள். கேள்வி எண் பதினொன்று. மோசே தகன பலிபீடத்தை ஆசரிப்பு கூடாரமான வாசஸ்தலத்தின் வாசலுக்கு முன்பாக வைத்து அதன் மேல் எந்த பலியை செலுத்தினார்? விடை சர்வாங்க தகன பலி, போஜன பலி. கேள்வி எண் பனிரெண்டு. மோசே மேஜையை ஆசரிப்பு கூடாரத்தில் வாசஸ்தலத்தின் வடபுறமாய் திரைக்கு புறமாக வைத்து அதன் மேல் எதை வைத்தார்? விடை கர்த்தருடைய சமூகத்தில் அப்பத்தை வரிசையாக அடுக்கி வைத்தார். கேள்வி எண் பதிமூன்று. லேவியரில் டேஸ் வயது முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள யாவரும் ஆசரிப்பு கூடாரத்தின் பணிவிடையை செய்யும் சேனையில் சேவிக்க வேண்டும். விடை இருபத்தைந்து வயது முதல் அதற்கு மேற்பட்ட வயதுடைய யாவரும். கேள்வி எண் பதினான்கு. சாலமோன் ஆசரிப்பு கூடாரத்திற்கு முன்பாக கர்த்தரின் சந்நிதியில் இருக்கிற வெண்கல பலிபீடத்தின் மேல் என்ன பலியிட்டார்? விடை ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி பலியிட்டார். கேள்வி எண் பதினைந்து. தாவீது தேவனுடைய பெட்டிக்கு எருசலேமிலே கூடாரம் போட்டு ஆயத்தம் பண்ணின ஸ்தலத்திற்கு பெட்டியை எங்கிருந்து கொண்டு வந்தார்? விடை கீரியாத் யாரீமிலிருந்து கொண்டு வந்தார். ஆசரிப்பு கூடாரம் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.